முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தினை முன்னிட்டு கஞ்சி வழங்கும் நிகழ்வு தமிழரசுக் கட்சியின் ஏற்பாட்டில் மன்னார் மாவட்டத்தில் இன்று நடைபெற்றது. இதனிடையே முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தை முன்னிட்டு கிளிநொச்சி வடமாகாண விளையாட்டு கட்டிட தொகுதி மைதானத்தில் இன்று கஞ்சி வழங்கும் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டன. இதேவேளை மட்டக்களப்பு சிவில் சமூகத்தினரும் பொதுமக்களும் இணைந்து முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வினை ஏற்பாடு செய்திருந்தனர். சித்தாண்டி முச்சந்தி பிள்ளையார் ஆலய பிரதான முன்றலில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது.
உறவுகள்.
இதேவேளை வடக்கு கிழக்கு சிவில் சமூக செயற்பாட்டாளர்களின் ஏற்பாட்டில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு மட்டக்களப்பு காந்தி பூங்கா வளாகத்தில் இடம்பெற்றது.
திருகோணமலை தம்பலகாமம் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட நாலுவாசல் பிள்ளையார் கோயிலில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. இதேவேளை இலங்கை தமிழரசு கட்சியின் பட்டிப்பளை தொகுதி ஏற்பாட்டில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் மற்றும் கஞ்சி வழங்கும் நிகழ்வு மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலையில் இன்று நடைபெற்றது. இதேவேளை இலங்கை தமிழரசு கட்சியின் வட்டுக்கோட்டை தொகுதி கிளையின் ஏற்பாட்டில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகமும் இன்று வலந்தலை மடத்துக்கரை முத்துமாரியம்மன் ஆலய ஒன்றில் நடைபெற்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் காரைதீவு கிளையில் முள்ளிவாய்க்கால் உயிர்நீத்தவர்களுக்கான நினைவேந்தல் இன்று இடம்பெற்றது. இதேவேளை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி வழங்கும் நிகழ்வு பாண்டிருப்பு திரௌபதி அம்மன் ஆலயம் ஒன்றில் இன்று இடம்பெற்றது. இதேவேளை யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்திலும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் இந்த நினைவேந்தல் நிகழ்வானது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தூபியில் நடைபெற்றது.